அது சரி அண்ணனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன் இது திருத்துறதுன்னா எங்கே இருந்தாலும் அவருக்கு அவர் வந்து மூணு மாதம் தங்கி இருந்தாருன்னா அவர் குடும்பட்ட இருந்துச்சால் அது இருந்துச்சுன்னா வாக்கு உரிமை கொடுத்துடலா நீ ஆறரை லட்சம் இப்போ வந்து ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்திருக்கான் வட இந்தியன் அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவேன் பீகாரில் வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்கே இருக்கான் அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னும் ஒரு இந்தி பேசுகிற மாநிலமாக மாறும் இப்போ எங்களில் வந்து ஒன்றரை கோடி நாங்கள் கவுண்டர்கள் இருந்தால் மொத்த கவுண்டர்னும் ஒன்றா இல்லை நாங்கள் ரெண்டு கோடி படையாட்சி இருந்தால் மொத்த படையாட்சியும் ஒன்றா இல்லை ஒன்றரை கோடி தேவர் முக்குளத்தோர் இருந்தால் நாங்கள் ஒன்றா இல்லை நல்லா கவனிங்க அவன் ஒரே மொழியில் ஒன்றா நின்றுவான் இந்தின்னு ஒன்றா நின்றுவான் அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸு உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்கிறேன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன் இந்தி காரணத்தை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியாக அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரி தான் இமயம் வரை இருந்தால் நான் நிலத்தை இழந்து இழந்து இங்கே குறுகியிருக்கேன் தம்பி வரலாற்றில் காலடியில் இந்த ஒரு பக்கத்தில் எனக்கு ஒரு தாய் நிலத்தில் என் கண்ணு முன்னாடி அடித்து விரட்டப்பட்ட அனுபவம் இருக்குது எனக்கு அந்த காய் என்ன ஆறல இங்கேருந்து விரட்டுவான் அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியாக நான் மாறுவேன் அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும் வா இரு வேலை செய் வாக்கை அங்கே போய் செலுத்தி நீங்கள் சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமாக போட்டு என்னையை தெருவில் போட்டான் இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு பெருந்துறையில் எப்படி இருக்கு கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு யார் ஜெயிப்பா சொல்லு அம்மா வானதி ஜெயிச்சா இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க அப்போ அப்ப எப்படி ஆகும் என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானோ இல்லையோ இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான் ஏன்னு கேளு அவன் அடிக்கிற அடியில் எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பான் உண்மையில தான் நடக்கும் என்ன வர வழியே கிடையாது நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது ஏன்னா அவன் அடிப்பான்